Hi friends, welcome to my kitchen. நம்ம இன்றைக்கி மீதமான சப்பாத்தியை வச்சு சப்பாத்தி எக் புர்ஜி பண்ணிடலாம் வாங்க. சப்பாத்தியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிரட்டும். 4 பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 5 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ரெண்டையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 3 தக்காளி அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள், கறிக்குழம்பு மசாலா பொடி 1/2 ஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மேகி மசாலா பாக்கெட் 1 எடுத்து வச்சுருக்கேன். பொடியை போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன், புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஒவ்வொன்றா பொத்து ஊற்றிக்கலாம். முட்டையை நல்லா வேக விட்றாதீங்க, முக்கால் பக்குவம் வெந்தால் போதும். வெந்துருச்சு. நம்ம என்ன கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் மூடி விட்டுட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கோங்க. டிஃபன் பாக்ஸுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.